தொழிலாளி தொழிலுக்காக தொழிலாளியாக அழைத்து வந்தவர்களை தொடர்ந்தும் தொழிலாளியாகவே தக்க வைக்கின்ற ஒரு முறைமையைத்தான் சுதந்திரத்திற்கு முன், சுதந்திரத்திற்கு பின் தற்பொழுதும் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பிரஜைகளாக இவர்களை அங்கீகரித்து மாற்றாத வரைக்கும் இந்த நெருக்கடிகள், இடர்பாடுகள், இவர்களை தோட்டங்களில் முடக்கி வைத்து உரிமைகளை பறிக்கின்ற விடயம் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஒன்று. இரண்டாவது விடயம் என்னவென்றால், பெரும்பாலான தோட்டங்களின் காணி உரிமையெல்லாம் அரசாங்கத்திற்கு தான் இருக்கின்றது. அதனுடைய முகாமைத்துவம் அதனை நடை
நீண்ட கால குத்தகைக்கு வழங்கி இருக்கின்றது.
குத்தகைக்கு நீண்ட நாள் குத்தகைக்கு தான் வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே அது அது அதன் அதனை காரணம் காட்டி ஒரு பிரஜையின் உரிமையை பறிக்க இயலாது. ஒரு பிரஜைக்கு வழங்க வேண்டிய சேவையிலிருந்து அரசு தன்னை விலக்கிக் கொள்ள இயலாது. இதன் காரணமாகத்தான் பிரதேச சபைக்கான சட்ட திருத்தத்தை கொண்டு வரும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த பிரதேச சபைகளுக்கான அந்த சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வந்து முப்பத்தி மூன்றாவது சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வந்து பிரதேச சபைகள் உள்ளே சென்று அடிப்படை வசதிகளை எல்லாம் மேற்கொள்ளலாம் என்ற அந்த திருத்தத்தை மேற்கொள்ளும் பொழுது இலங்கையின் அப்பொழுதிருந்த அனைத்து கட்சிகளும் அதற்கு ஒப்புதல் அளித்தார்கள். ஏனென்றால் அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள், இது மிகவும் ஒரு ஓ பிரச்சனை இருக்கின்றது, அநியாயமான ஒரு நிலைப்பாடு என்று என்று என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
பிரச்சனை இருக்கின்றது.
ஆனால் நீங்கள் கூறு குறிப்பிட்ட ஒரு விடயம் முக்கியம் என்னவென்றால், இது தனியார் இடம், தனியார் காணி அல்லது தனியார் தோட்டம். ஆகவே ஒரு தொகுதியான மக்களை, ஒரு சமூகத்தை இவ்வாறு தோட்டங்களுக்கு முடக்கி வைத்துக்கொண்டு நாட்டை நீங்கள் சமமான நாடு என்று கொண்டு செல்ல இயலாது. அதற்காகத்தான் நாங்கள் தீர்வுகளை முன்வைத்திருக்கின்றோம். என்ன, பிரஜா உரிமை கிடைத்ததற்கு பிறகு நாங்கள் முன்வைத்த முக்கியமான தீர்வு என்ன என்னவென்றால், நீங்கள் அந்த கிரா தோட்டங்களில் இருக்கின்ற அந்த வதிவிடங்களை பிரித்து கிராமங்களாக மாற்றுங்கள்.
தோட்டங்கள் தோட்டங்களாக இருக்கட்டும்,
தோட்டங்கள் தோட்டங்களாக நடத்தி கொண்டு போகட்டும். ஆனால் அந்த வதிவிடங்களாக இருப்பவற்றை நீங்கள் கிராமங்களாக அங்கீகரிக்கணும். முழு முழு கிராமங்களாக அங்கீகரித்து இலங்கையில் இருக்கின்ற ஏனைய கிராமங்களுக்கு இருக்கின்ற நேரடியாக சென்று சேவை செய்யக்கூடிய வசதியின் அடி வசதிகள் எங்கெங்கே இருக்கின்றோ, கடமைகள் எங்கெங்கே இருக்கின்றனவோ அவ்வாறான ஒரு நிலைமைக்கு மா மாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த காணி பிரச்சனை, வீட்டு பிரச்சனை இவற்றையெல்லாம் நாங்கள் பார்க்கும் பொழுது எவ்வாறு நாங்கள் தோட்ட தொழிலாள மக் தொழிலாளிகளை கிராமவாசிகளாக மாற்ற வேண்டும் என்பது முக்கியம். ஏனென்றால் ஒரு பூர்ணமான ஒரு தீர்வாக அதுதான் இருக்கின்றது. இந்த இதன் அடிப்படையில் தான் பல இரண்டு தசாப்த கால போராட்டத்திற்கு பின் புதிய கிராமங்கள் அதிகார சபை என்று ஒன்று உருவாக்கப்பட்டது. அது பெயரிடப்பட்டதும் அதற்கான காரணம் அது. தொடர்ந்து இவர்கள் தொழிலாளிகளாக பிளான்டேஷன் ஹியூமன் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் என்று சொல்லி ஒரு தோட்டத்துறை சார்ந்த ஒரு நபர்களாகவோ அதிகார சபையாக இல்லாமல் ஒரு கிராமவாசிகளாக, கிராமங்களாக இவர்களை மாற்ற
கம்பெனி.
அதனைத்தான் மலையக அதிகார சபை என்று சொல்வார்கள்.
மலையக அதிகார சபை என்று கூறப்படுவதும் அதுதான். என்றால் ஓ என்ன முக்கியமாக கூற வேண்டியது என்னவென்றால், இந்த காணி கொடுப்பது, தொழில் கொடுப்பது, சம்பள பிரச்சனை என்றெல்லாம் கூறுகின்ற அதை ஒரு அரசாக தொடர்ந்தும் இவர்களுக்கான பொறுப்பை தட்டி கழித்து கம்பெனிகளுக்குள் கம்பெனிகளுடைய அதிகாரத்திற்குள் இவர்களை முடுக்கி விடாமல் இவர்களை பூரண பிரஜைகளாக மாற்ற வேண்டும் என்றால் இவர்களை இந்த தோட்டத்தில் இருக்கின்ற வதிவிடங்களை பிரித்து கிராமங்களாக்கி அதனை நேரடியான பரிபா அரச பரிபாலனத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும்.
நாங்கள் அதை பற்றி பேசுவோம் நிச்சயமாக.